அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது. ஏய், நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றதுல என்னுடைய பிரச்சனைன்றது வந்து சரியானது. இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு. அந்த சமூகத்தை, நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை. அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. ஸோ நோய் இருக்குன்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்க, உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான், சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான். சமூகம் சரியாவதற்காக வேலை செஞ்சிருக்கின்றோம் பல நூற்றாண்டுகளாக, இப்ப கிடையாது. ஐயன் திருவள்ளுவன் காலத்திலிருந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சும்மா கிடையாது. ஆண்டாண்டு காலமாக ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனா நீ என்ன பண்ற? அண்ணன் நான் amstrong அண்ணன் செத்தவனே அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற. யார் எழுதுனது? யாரு? amstrong அண்ணனை ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதின அயோக்கியர்கள் யாரு? முற்போக்குவாதிகள், அசல் முற்போக்குவாதிகள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, பிஜேபி எழுதுனா அவரு வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்லி உடனே இன்னொரு இன்னொரு டீம் இறங்கிச்சு. டிஎம்கே ஐடி விங்க ஃபுல்லா இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா? அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது. ஸோ நான் இன்னும் தெளிவாக சொல்றேன், காவல்துறைக்கு எச்சரிக்கையே விடுறேன். காவல்துறைக்கு எச்சரிக்கை தான். இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, சும்மா இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, ஓகேவா? அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறையின்படி நடக்கிறவர்கள் நாங்கள். பத்து லட்சம் தலித்களை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தலாம் அண்ணல் அம்பேத்கர். பத்து லட்சம் தலித்களை திரட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவில்லை, பௌத்தம் என்கிற அறவழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹேப் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் வழி, ஐயாவுடைய வழியில, அண்ணலோட வழியில நாங்க போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் எங்க கிட்ட இருக்கு. நாங்க போராடுவோம். உங்களை எந்த காலத்திலையும் வந்து ஃப்ரீயா விட்டுற மாட்டோம். அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற அயோக்கியர்களை நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் நான் உங்களோட சும்மா விட மாட்டோம், உண்மையிலேயே சொல்றேன். ஸோ அதனால வந்து நீங்க வந்து எங்களை த்ரெட்டன் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் உடனே வந்து த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்குது, நீங்க இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. அண்ணனோட அண்ணன் டெத் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு, அண்ணன் வந்து மாச்சரில் இருக்கிறாரு, எவ்வளவு மோசமா அணுகுனீங்க எங்களை. ஆனாலும் கூட அண்ணன் வழி வந்தவர்கள் எந்த வன்முறைக்கும் மக்களை வந்து கூட்டு போகாம பயங்கரமா வந்து மக்களே வந்து வன்முறையை நாடாம இன்னைக்கு இவ்வளவு மக்கள் கூடி இருக்கிறோம். ஆனா யாருமே வன்முறை பக்கம் திரும்பாம இங்க பாருங்க எவ்வளவு அமைதியா கோரிக்கைகள் மூலமா தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அற வழியில நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம். சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டகரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கோங்க. இது எச்சரிக்கை தான்.
ஸோ காவல்துறையை நாங்கள் நம்புகிறோம். காவல்துறைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்கள் வெயிட் பண்ணுறோம். காவல்துறை விசாரணையின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும். அந்த டிமாண்ட் டெஃபினட்டாக நாங்கள் என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம்.